Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த வெறித்தனம் வெறித்தனம் அப்படின்னு சொல்லி நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அந்த வெறித்தனம்னா என்ன அப்படின்னு இப்பதான் நேர்ல பார்த்துட்டு இருக்கிறோம். ஜெயில இருந்து வெளிவந்த கெஜ்ரிவால் இப்போ புலி மாதிரி பாஞ்சி பாஜகவை துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறாரு. மோடி பதவி விலகிறது சம்பந்தமா, மோடி அரசியலை விட்டே வெளியே போறது சம்பந்தமா, Amitshah தான் அடுத்த பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறது சம்பந்தமா, yogi adityanath இன்னும் ரெண்டு மாசத்துல முதல்வர் பதவியில இருந்து தூக்க போறாங்க அப்படிங்கிறது சம்பந்தமா பல்வேறுபட்ட தகவல்களை பேசி கெஜ்ரிவால் சும்மா வெறித்தனம் காட்டியிருக்கிறாரு. அதாவது இத்தனை நாளா பாஜக இங்க ஒரு அரசியல் செஞ்சாங்க, நாங்க ஒரே நாடு ஒரே கட்சி, எங்க கட்சி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய பல கட்சிகள் பல மாநில கட்சிகளை ரெண்டா மூணா பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கெஜ்ரிவால் பேசின ஒரு பேச்சால, நேத்து அவர் பேசின அந்த ஒரு வெறித்தனமான பேச்சால இன்னைக்கு பாஜகவே மூணா உடையக்கூடிய அளவுக்கு மனுஷன் முரட்டு சம்பவம் பண்ணியிருக்கிறாரு.
ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும்.
ஐம்பது நாளுக்கும் மேல ஜெயில இருந்துட்டு இப்ப ஜாமீன்ல வந்திருக்கக்கூடிய டெல்லி முதலமைச்சர் Arvind Kejriwal அவர் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாரு, அடுத்து ஒரு ரோடு ஷோ நடத்துவாரு. அப்படிங்கும் போது அந்த பிரஸ் மீட்ல கெஜ்ரிவால் என்ன பேசுவாரு அப்படின்னு சொல்லி மொத்த டெல்லியும் ஏன் மொத்த நாடுமே பெரிய அளவுல ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எதிர்பார்த்ததை விட மனுஷன் சூப்பர் சம்பவம் செஞ்சிருக்காரு. அங்க ஒரு முத மோடியோடைய பதவிக்கு தான் அங்க குறி வச்சிருந்தாரு. பிரதமர் மோடி வரக்கூடிய தேர்தலில் மோடி வந்து பிரதமர், அவர் ஒருவேளை பாஜக ஜெயிச்சா கூட மோடி இங்க பிரதமர் ஆக மாட்டாரு, Amitshah தான் இவங்க அடுத்த பிரதமர் வேட்பாளராக கொண்டு வந்து நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வெடிகுண்டே தூக்கி போட்டுட்டாரு. அதுக்கு கெஜ்ரிவால் அதுக்கான விளக்கமும் சொல்றாரு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஏன் மோடியே கொண்டு வந்த ஒரு சட்டம் என்னன்னா, இங்க இவங்க எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல யாரையுமே ஒரு பிரதமர் பொறுப்புலயோ எந்த ஒரு பதவியிலுமே எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல வச்சிருக்க மாட்டாங்கிறது இவங்க பாஜக ஒரு விதியா வச்சிருக்காங்க. பிரதமர் மோடிக்கு வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதியோட அவருக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு தொற்றுது. அப்ப எழுபத்தஞ்சு வயசு அவருக்கு தொற்றுச்சுன்னா ஒருவேளை பாஜகவே ஜெயிச்சதுன்னு வைங்களேன், இப்போ மே மாசம் ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வருது. ஜூன் நாலாம் தேதினா அப்ப ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் எண்ணி மூணே மாசத்துல ஒருத்தரை மாத்தணும். அப்ப மூணு மாசத்துல அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு வந்துடும். மூணு மாசத்துல ஒருத்தரை மாத்துறதுக்கு அப்போ அப்படியேப்பட்ட ஒரு நபரை கொண்டு வந்து பதவியில உட்கார வைக்க மாட்டாங்க. அதனால இந்த முறை ஒருவேளை பாஜக ஜெயிச்சாலும் மோடி வந்து பிரதமரா வர மாட்டாரு, Amitshah வை தான் இவங்க பிரதமரா வைக்கிறதுக்கான பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மோடிஜி நீங்க பிரத நீ இப்ப வேகமா போய் பிரச்சாரம் பண்றீங்களே, அது உங்களோட பிரதமர் பதவிக்கான பிரச்சாரம் கிடையாது, Amitshah வை பிரதமர் பதவியில உட்கார வைக்க தான் நீங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ஒரு தரமான சம்பவத்தை கொளுத்தி போட்டாரு.
मोदी जी अगले साल सत्रह सितंबर को पचहत्तर साल के हो रहे हैं।
Bjp के अंदर मोदी जी ने दो हज़ार चौदह में मोदी जी ने खुद ने रूल बनाया था कि Bjp के अंदर जो भी पचहत्तर साल का होगा उसको रिटायर कर दिया जाएगा। अब मोदी जी अगले साल सत्रह सितंबर को रिटायर होने वाले हैं।
அதாவது இந்த இடத்துல இந்திய கூட்டணி ஒரு சைக்காலஜி அட்டாக் இப்ப கையில எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்ப Rahulgandhi யை பாருங்களேன், அவர் போகக்கூடிய இடமெல்லாம் சைக்காலஜியா ரொம்பவே அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாரு. பாஜக திரும்பவும் ஜெயிக்க மாட்டாங்க, மோடி அடுத்து பிரதமர் ஆக மாட்டாரு, பாஜகவால இந்த தேர்தலில் நூத்தி எண்பது இடங்களுக்கு மேல அவங்களால ஜெயிக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி Rahulgandhi போகக்கூடிய இடமெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. இப்படி Rahulgandhi பேச பேசதான் மோடி நாளுக்கு நாள் தன்னுடைய சுயரூபத்தை வெளிக்காட்டிட்டு இருக்கிறாரு. மோடி அடுத்த வாட்டி பிரதமர் வரமாட்டார்ப்பா, நான் எழுதி தரம்பா அப்படின்னு Rahulgandhi இங்க சொன்னதுக்கு அப்புறம் மோடி என்ன செய்யறாரு? மத வெறுப்பு பேச்சுகள், இஸ்லாமியர்களுக்கு எதிரான பேச்சுகள், அதானிக்கு எதிரான பேச்சுகள் சொல்லி தான் என்ன பேசுறதுனே தெரியாம மோடி நாளுக்கு நாள் உளர ஆரம்பிக்கிறாரு. அப்போ சைக்காலஜியா அவங்கள தூண்டி விடக்கூடிய வேலைகளை இன்னைக்கு இந்திய கூட்டணி செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, மோடி அடுத்து என்ன மூவ் எடுப்பாரோ அதை Rahulgandhi முன்னாடியே இப்ப தடுத்துட்டு இருக்காரு. மோடி பாருங்க இப்ப இதெல்லாம் பேசிட்டு இருக்காரா, அடுத்து பாருங்க மோடி அழுவ ஆரம்பிப்பாரு பாருங்க அப்படின்னு சொல்லி Rahulgandhi முன்னாடியே லாக் பண்றாரு. ஏன்னா மோடிக்கு எப்பெல்லாம் இவருக்கு பிரச்சாரம் கை வரலையோ அப்ப நானே ஒரு ஏழை தாயின் புள்ள தெரியுமா அப்படின்னு சொல்லி மோடி அழுவ ஆரம்பிச்சிருவாரு. அப்ப இவர் எங்க இருந்து அழுத போறாரு அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே Rahulgandhi ஒரு லாக் வைக்கிறாரு. அடுத்து என்ன பாருங்க அழுவாரு பாருங்க அப்படின்னு. இப்ப மோடியால அழுவ முடியல, நம்ம அழுதுட்டோம்னா Rahulgandhi சொன்னது சரியா போச்சே, Rahulgandhi கரெக்டா கணிச்சிருக்கிறாரு அப்படின்னு ஆயிரம் சொல்லி இப்ப மோடி எங்கேயுமே அழுவ முடியல. அப்போ ஒரு மனுஷனை அழ கூட விட முடியாத அளவுக்கு இந்திய கூட்டணி லாக் பண்றாங்க.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
இப்போ கெஜ்ரிவாலுமே அதே ஸ்ட்ராட்டஜி தான் கையில எடுத்திருக்கிறாரு. மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசாகி போச்சு, அவரு அடுத்த பிரதமரா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. Amitshah வுக்கு ஐம்பத்தி ஒன்பது வயசு தான் ஆகுது. அப்ப Amitshah தான் அடுத்த பிரதமரா இவங்க பாஜக முன்னிறுத்த பாக்குறாங்க அப்படின்னு ஒரு தீயை கொளுத்தி போட்டுக்கிறதால இது பாஜக தலைமைக்குள்ளேயே ஒரு பெரிய தடுமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா இப்போ மோடியை யோசிக்க ஆரம்பிப்பார்ல, ஆமா இல்ல நம்ம தானே இங்க யாரையுமே வரவிடாம ஆக்கணும், எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல எல்லாருக்கும் ஓய்வு கொடுத்தோமே. கர்நாடகாவில எடியூரப்பா பாஜகவுடைய முதலமைச்சரா இருந்தாரு, நல்லா அவங்களோட ஆட்சி அவர் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனா அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்ற ஒரே காரணத்துக்காக அவருக்கு ஓய்வு கொடுத்து வீட்டுல உட்கார வச்சு பசவராஜ் பொம்மை நம்ம தானே முதலமைச்சர் ஆக்கணும். அத்வானி அவ்வளவு பெரிய தலைவரா இங்க இருந்துட்டு இருந்தாரு, அத்வானிக்கு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிருச்சு, அவருக்கு எந்த பதவியும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அவர் ஒரு கௌரவ தலைவரா வீட்டுல உட்கார வச்சோமே. இது மாதிரி பல்வேறு முரளி மனோகர் ஜோஷி அவருக்குமே வயசாச்சுன்னு காரணம் காட்டி வீட்டுல உட்கார வச்சோமே. இப்படி பல்வேறுபட்ட தலைவர்களை நம்ம இன்னைக்கு வீட்டுல ஓய்வு கொடுத்து வச்சிருக்கோமே. இன்னைக்கு நமக்கும் அந்த எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சே, அப்ப நம்மளுக்கும் ஓய்வு கொடுத்துருவாங்களோ, Amitshah வை அடுத்த பிரதமர் ஆக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு தடுமாற்றம். அப்ப நம்ம யாருக்காக பிரச்சாரம் பண்ற ஒரு தடுமாற்றம் கண்டிப்பா மோடியோட மனசுல ஒதுக்கதான் செய்யும். ஆர் எஸ் எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா கொண்டாட போறாங்க. அன்னைக்கு ஒருவேளை பெரிய அளவுல ஒரு கோலாகலமா அந்த நாளை கொண்டாடினாலும் அன்னைக்கு நம்ம பிரதமரா இருக்க மாட்டோமோ அப்படிங்கிற அந்த உளவியல் ரீதியான ஒரு பாதிப்பு கண்டிப்பா இங்க மோடிக்கு ஏற்படதான் செய்யும்.
இது ஏதோ பாஜகவுக்கு மட்டும் இந்த உளவியல் ரீதியான அடியில அவங்கள ஆதரிக்கக்கூடிய, அவங்கள ஆதரிச்சு ஓட்டு போடக்கூடிய அந்த வடக்கு மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்குமே அந்த உளவியல் ரீதியா ஒரு யோசனை சிந்திக்க வைக்கும். ஆமா, இப்ப மோடியா Amitshah வா யாருக்கு பிரதமரா கொண்டு வருவாங்க? நம்ம மோடிஜியை பெரிய ஒரு அலையா நினைச்சிட்டு இருந்தோமே, மோடிஜியை பகவான் சொல்லி இத்தனை நாள் நம்ம சொல்லிட்டு இருந்தோமே, அவரை பகவானா நம்ம நினைக்கிறதாலதான் இவங்க எப்பேற்பட்ட சர்வாதிகாரம் செஞ்சாலும், எப்பேற்பட்ட அடக்குமுறைகள் செஞ்சாலும், விலைவாசியை எவ்வளவு பெரிய உச்சத்துக்கு கொண்டு போனாலும் வேற வழி இல்லாம எல்லாத்தையும் பல்ல கடிச்சு சகிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு இந்த மோடியே இன்னைக்கு பிரதமரா வரமாட்டாரு அப்படின்னா அப்ப நம்ம எதுக்கு இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வடக்கான இனிமே ஆக்கப்பூர்வமா சிந்திக்க ஆரம்பிப்பான். அப்ப அந்த வடக்கு மக்கள் இவங்களை கண்மூடித்தனமா நம்பிட்டு இருந்தாங்களா வடக்கு மக்கள், அவனை அவங்க ரூட்லயே போய் ஒரு சைக்காலஜி அவனை யோசிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கெஜ்ரிவால் ஒரு அற்புதமான திட்டத்தை தீட்டி இருக்கிறாரு. பொதுவாகவே ஒரு ஒரு மனுஷனை பிடிச்சி சிறையில போட்டாங்கன்னு வைங்களேன், அந்த சிறை அப்படிங்கிறது ஒரு சாமானியனை சதைச்சிரும். அதுதான் சிறை. அந்த தனிமையில ஒண்ணுமே யோசிக்க முடியாம வெறும் கண்டதை யோசிச்சு சிறை சிறை ஒரு சாமானியனை சதைச்சிரும். ஆனா ஒரு புரட்சியாளனை சிறை செதுக்கும், அதுதான் இயல்பு. இங்க கெஜ்ரிவால் அந்த சிறையிலிருந்து வெளியில வந்ததுக்கு பிறகு, அவர் வெளியில இருந்து ஒரு நாள் கூட முழுசா ஆகல, ஆனா அவர் பேசக்கூடிய பேச்சு பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட பேச்சு. அப்போ ஒரு புரட்சியாளன சிறை செதுக்கும் அப்படிங்கிறது கெஜ்ரிவால் நிரூபிச்சு காட்டியிருக்கிறாரு. கெஜ்ரிவால் இதோட முடிக்கல, அடுத்து yogi adityanath டார்கெட் பண்ணி அடுத்த சம்பவம் செய்ய ஆரம்பிச்சாரு. இங்க பாருங்க, நான் ஒண்ணு சொல்றேன், மோடி மட்டும் அடுத்து ஒரு முறை ஆட்சிக்கு வந்தாருன்னு வைங்களேன், பாஜக அடுத்து ஒரு முறை ஆட்சிக்கு வந்தாருன்னா yogi adityanath இங்க முதலமைச்சரா இருக்க மாட்டாருங்க, நான் வேணா எழுதி தரேங்க அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு கெஜ்ரிவால் உதாரணங்களையுமே சொல்றாரு. ஏன்னா இவங்களுடைய கொள்கை என்னன்னா, யாருமே தலை தூக்குறது இவங்களுக்கு பிடிக்காது. ஒரு மனுஷன் வந்து நம்மளோட மேல வரான், இவன் ஒரு அடையாளமா தலை எடுக்கிறான் அப்படின்னும் போது அங்கேயே தலையை தட்டி உட்கார வச்சிருவாங்க. மத்திய பிரதேசல சிவராஜ் சிங் சௌகான் அவர் அந்த இடத்துல பெரிய அளவுல தலையெடுத்து வந்தாரு. சிவராஜ் சிங் சௌகான் தான் பாஜக அடையாளம்னு வந்த நேரத்துல அவர்கிட்ட வந்து முதலமைச்சர் பதவியை பிடுங்கி அவர் இன்னைக்கு ஓரமா உட்கார வச்சாங்க. ஹரியானாவுல மனோகர்லால் கட்டார் அவர் அந்த அந்த மாநிலத்துக்கான ஒரு அடையாளமா பாஜக அடையாளமா உருவாயிட்டு வந்தாரு. அவரை தலையை தட்டி ஓரமா உட்கார வச்சு எம்பி பதவி இன்னைக்கு எம்பி வேட்பாளர் நிக்க வச்சு அவரை ஓரம் கட்டி உட்கார விட்டாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் எடியூரப்பா தான் எல்லாத்துக்குமான அடையாளம் இருக்கும்போது எடியூரப்பா ஓரம் கட்டி வச்சாங்க. ராஜஸ்தான்ல வசுந்தரா ராஜே அவங்க ராஜஸ்தானோட ஒரு அடையாளமா தலையெடுத்து வர நேரத்துல அவங்களுக்கு எந்த ஒரு பொறுப்புமே கொடுக்காம ஓரம் கட்டி வச்சாங்க. இது இல்லாம சுமித்ரா மகாஜன், சுமித்ரா மகாஜனை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு தேதிக்கு மத்திய பிரதேசத்திலும் சரி பாஜகவுடைய மேல்மட்ட பொறுப்புலையுமே சரி பெரிய ஒரு தலைவரா பார்க்கப்பட்டாங்க. பாஜகவுல பொதுச் செயலாளர் பதவியில இருந்தாங்க, நாடாளுமன்றத்தோட சபாநாயகர் பொறுப்புல இருந்தாங்க, அமைச்சர் பொறுப்புல இருந்தாங்க. இப்படி பல்வேறு பொறுப்புல இருந்த சுமித்ரா மகாஜன் இன்னைக்கு அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. அத்வானியோட விஷயமா இருக்கட்டும், முரளி மனோஜ் ஜோஷி, இப்படி பல தலைவர்கள் எப்பெல்லாம் தலையெடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ, இவங்க தான் அதுக்கான அடையாளம்னு வராங்களோ, அப்பெல்லாம் மோடி Amitshah வும் அவங்கள தலையை தட்டி அவங்களோட அடையாளங்களே அழிச்சு வீட்டுல உட்கார வச்சதுதான் வழக்கம். அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு yogi adityanath ஒரு தலைவரா உருவாயிட்டு வர்றாரு இல்லையா? இப்போ உத்தரப்பிரதேச அரசியலை பொறுத்த வரைக்கும் யோகி வெர்சஸ் மோடி, யார் பெரிய தலை அடிச்சு காட்டு அப்படிங்கிற அளவுக்கு தான் யோகி அங்க வளர்ந்துகிட்டு வராரு.
அதனாலதான் கெஜ்ரிவால் இந்த இடத்துல அதை பயன்படுத்திய சொல்றாரு, நான் வேணா எழுதி தரேன், பேப்பர்ல எழுதி தரேன், எழுதி வச்சுக்கோ, அடுத்து ஒரு முறை இங்க பாஜக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மோடி பொறுப்புக்கு வந்தார் அப்படின்னா யோகியோட பதவியை பறிச்சு ஊத்துருவாங்க. எப்படி இவங்களோட பதவியெல்லாம் பறிச்சாங்களோ அதே மாதிரி யோகியோட பதவியை எண்ணி ரெண்டே மாசத்துல பறிப்பாங்க பாரு அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவால் அங்கேயுமே ஒரு கொளுத்தி போட்டாரு. இது வந்து எதிர்பார்க்காத சம்பவம்னே சொல்லலாம்.
अगर इनकी सरकार बनी तो पहले अगले दो महीने में योगी जी को निपटाएंगे ये, और उसके बाद मोदी जी के सबसे खास Amitshah को ये प्रधानमंत्री बनाएंगे।
ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதே உத்தரப்பிரதேசல Rahulgandhi சொன்னாரு, ஆஹ் உத்தரப்பிரதேசல பாஜக படுதோல்வி அடையும், நீங்க வேணா பாருங்க இங்க சமாஜ்வாதி பெரிய அளவுல வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி இதே உத்தரப்பிரதேசல Rahulgandhi போய் அவ்வளவு ஸ்ட்ராங்கா அடிச்சு போய் பேசினாரு. இன்னைக்கு அதே உத்தரப்பிரதேச டார்கெட் பண்ணி கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறாரு, யோகியோட பதவியே ரெண்டு மாசத்துல புடிக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி அடிச்சு பேசியிருக்காரு. இதெல்லாம் அந்த அளவுக்கு பக்காவா யோசிச்சு ஒரு சைக்காலஜி அட்டாக் தான் இதெல்லாமே. ஏன்னா அந்த வடக்கு மக்களை என்ன பண்ணாங்க, இவங்க திரும்ப திரும்ப ஒரு பொய்ய சொல்லி அதை உண்மை நம்ப வச்சாங்க. நாங்க வந்து அறுபத்தஞ்சு வருஷமா காங்கிரஸ் இங்க ஒண்ணுமே செய்யல, எல்லாத்தையுமே அழிச்சிருச்சு, நாங்க எங்களோட இந்த பத்து வருஷம் ஆட்சியில எல்லாமே நாங்க வளர்ச்சி கொண்டு வந்துட்டோம் சொல்லி இதை திரும்ப திரும்ப அந்த பொய்ய சொல்லி சொல்லியே அந்த வடக்கு மக்களை நம்ப வச்சாங்க. ஓ இதான் உண்மையோ அப்படின்னு சொல்லி நம்ப வச்சாங்க. நாங்க தான் ராமருடைய பக்தர்கள், காங்கிரஸ் எல்லாமே ராமருக்கான துரோகிகள் அப்படின்னு சொல்லி அந்த மக்களை திரும்ப திரும்ப ஓ இவங்க வந்தாதான் ராமருக்கு பாதுகாப்புப்பா, இல்லைன்னா பா பாபரோடன்ற ஒரு பூ பூட்டை கொண்டு வந்து ராமர் கோயிலை பூட்டிடுவாங்களாம்பா அப்படின்னு சொல்லி அந்த வடக்கு மக்களை நம்ப வைக்கிறாங்க. இஸ்லாமியர்களா நமக்கு துரோகிகள், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நம்மளுடைய சொத்தெல்லாம் பிடிங்கி நம்ம தாலியாத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் திரும்ப திரும்ப ஒரு பொய்ய சொல்லி அந்த வடக்கு மக்களை நம்ப வச்சாங்க. இன்னைக்கு அவங்க எந்த ஆயுதத்தை கையில் எடுத்தாங்களோ அதே ஆயுதத்தை இந்திய கூட்டணி கையில் எடுத்து, ஏப்பா மோடி அடுத்த வாட்டி பிரதமரா வரமாட்டாருப்பா, ஏப்பா அடுத்த வாட்டி பாஜக ஜெயிச்சா கூட மோடி கிடையாது Amitshah தான் வருவாரு, ஏன் யோகியோட பதவி ரெண்டு மாசத்துல பறிச்சுருவாங்கப்பா அப்படின்னு சொல்லி இவங்க எந்த ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி அந்த வடக்கு மக்களை மைண்ட் வாஷ் பண்ணாங்களோ அதே பாணியை கையில் எடுத்து அந்த வடக்கு மக்களை இன்னைக்கு சிந்திக்க வைக்கிறாங்க. ஆமா நம்மளுமே சிந்திச்சு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி அந்த வடக்கு மக்களை சிந்திக்கிறதுக்காக ஒரு சூப்பர் ஐடியாலஜியை கையில கொண்டு வந்திருக்காங்க. இதுல கடைசியா கெஜ்ரிவால் ஒரு விஷயத்த சொன்னாரு, இந்த மாதிரி நான் ஜெயில இருந்து வந்து இன்னும் இருபது மணி நேரம் தான் ஆகுது, இந்த இருபது மணி நேரத்துல பல election அனலிஸ்ட் election அனலிஸ்ட் பல கருத்து கணிப்பாளர்கள் எல்லாருக்கிட்டையுமே நான் போன் பண்ணி பேசினேன். போன் பண்ணி பேசும்போது கள நிலவரங்கள்ல போய் ஆய்வு செஞ்ச ஆய்வாளர்கள் அவங்களுடைய கருத்து, நல்லா படிச்சவங்களுடைய கருத்து என்னன்னா, பாஜகவுக்கு பெரும்பான்மைக்கு வாய்ப்பே இல்லை, பாஜகவால நூத்தி எண்பது இடங்களுக்கு மேல ஜெயிக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி தான் அந்த கருத்து கணிப்புகள் சொல்றாங்க. அதுல அதுல அதையும் கெஜ்ரிவால் அடுக்கிறாரு. அதை எக்ஸ்பிளைன் அடுக்கும் போது பாஜகவுடைய கோட்டையா கருதக்கூடிய ஹரியானா போன வாட்டிலாம் ஹரியானால பெரிய அளவுல ஜெயிச்சாங்க, ஹரியானாவில இந்த வாட்டி பெரும்பான்மை அவங்களால ஜெயிக்க முடியாது. ராஜஸ்தான் அங்கேயுமே அவங்களால ஜெயிக்க முடியாது, காரணம் அங்க விவசாயிகளோட பிரச்சனை பெரிய அளவுல போயிட்டு இருக்குது. அதே மாதிரி கர்நாடகா கர்நாடகா போன தடவை அதிகமா ஜெயிச்சாங்க, இந்த வாட்டி கர்நாடகாலுமே சாத்தியம் இல்லை, ஏன்னா ஆபாச வீடியோ பெரிய அளவுல சந்தை சிரிச்சிருக்குது, கர்நாடகா அவுட்டு. மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா போன தடவை சிவசேனா கூட சேர்ந்து பெரிய அளவுல ஜெயிச்சாங்க. இன்னைக்கு சிவசேனா காங்கிரஸ் சரத்பவார் பெரிய ஒரு இந்திய கூட்டணியா இருக்கிறதால மகாராஷ்டிராவும் அவங்க காலி. அடுத்து மேற்கு வங்கம், மேற்கு வங்கத்துல தான் ஒரு கலவரத்தை துணி அங்க ஜெயிச்சிடலாம்னு பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு மேற்கு வங்கத்துல அந்த ஸ்டிங் வீடியோவால மேற்கு வங்கத்துல இன்னைக்கு மம்தா பானர்ஜிக்கு சாதகமா உருவாயிருச்சு. அடுத்து பீகார், பீகார்ல நிதிஷ்குமாரோடைய வச்சு இவங்க செஞ்ச அரசியலால இன்னைக்கு பாஜகவை நிதிஷ்குமாரை மக்கள் தூக்கி போட்டாங்க. அதனால பீகார்லயும் சாத்தியம் இல்ல. இன்னைக்கு உத்தரப்பிரதேசமும் இவங்களை தூக்கி போடுறதுக்கு தயாராயிருச்சு. அதனால எதெல்லாம் இவங்க கோட்டையா கருதுனாங்களோ அந்த இடங்களே பாஜக நிராகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவங்களால நூத்தி எண்பது இடங்களுக்கு மேல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மீதி பஞ்சாப் டெல்லியில நாங்க தூக்கி எறிஞ்சிருவோம். தமிழ்நாடு மாதிரியான தென் மாநிலங்கள் அந்த மக்கள் அவங்கள தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதனால பாஜகவுடைய தோல்வி இந்த இடத்துல உறுதி அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவால் தொடர்ந்து நேற்று முழுக்க அடிச்சுக்கிட்டே இருந்தாப்புல. இங்க ஏன் இந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பு, கெஜ்ரிவால் ஏன் இந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பு காட்டினார்னா அதுக்கான விளக்கத்தை அவர் சொல்லும் போது, இங்க முழு சர்வாதிகாரத்தை இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஒரு முறை இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா சர்வாதிகாரத்தோட உச்சத்துக்கு போயிருவாங்க. ஒரே நாடு ஒரே கட்சின்ற பாணி கையில எடுத்துருவாங்க. அப்ப மற்ற எல்லா கட்சி தலைவர்களையும் ஜெயிலில் அனுப்பிடுவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவரை ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. மம்தா பானர்ஜி, தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், இவங்களை எதிர்த்து யாரெல்லாம், பினராயி விஜயன் யாரெல்லாம் இவங்களை எதிர்த்து பேசுறாங்களோ அந்த தலைவர்களை எல்லாருமே ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இவங்க தான் ஒரே நாடு ஒரே கட்சின்ற பெரிய சர்வாதிகாரத்தை கையில் எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். அந்த நிலைமைக்கு நாங்க விடமாட்டோம், அந்த நிலைமைக்கு நம்ம இவங்களை விட்டுறவும் கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களுடைய சர்வாதிகாரத்தை கெஜ்ரிவால் ரொம்ப தெளிவா அந்த இடத்துல பேசினாரு. கூடுதலா என்னன்னா, ஒருத்தன் ஊழல் குற்ற ஊழல்வாதி ஊழல் கட்சிகள் சொல்லி மோடி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனா அதே ஊழல்வாதி இவங்க கட்சியில போய் சேர்ந்ததுக்கு பிறகு ஒரு பத்து நாள்ல அந்த நபருக்கு துணை முதலமைச்சர் பதவி வரைக்கும் கொடுக்குறாங்க. மகாராஷ்டிரால அஜித் பவார் கொடுத்தாங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரி இவங்களுக்கு பதவி கொடுக்குறாங்களே, அப்ப நல்லா பாருங்க, இந்த பாஜகவால தான் மோசமான திருடன் இருக்கான், திருடன்லயே மிக மோசமான திருடன் எவனோ அவன் எல்லாம் பாஜகவால தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவால் தொடர்ந்து சம்பவம். கெஜ்ரிவால் சொல்றது நூறு சதவீதம் உண்மை தானே. இன்னைக்கு பாஜக இருக்கட்டும் மோடியா இருக்கட்டும், அவங்க அரசியலோட ஆதாயம் அப்படின்னா யாரை வேணாலும் புனிதராக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு வேண்டாத அப்படின்னா யாரை வேணாலும் ஜெயில தள்ளுறதுக்கு அவங்க தயங்குறது இல்ல. உதாரணத்துக்கு ஒடிசாவோட சம்பவம் எடுத்துக்கிறோமே. ஒடிசாவோட முதலமைச்சர் NaveenPatnaik அவரு போன மாசம் வரைக்கும் பாஜக கூட கூட்டணி இருக்கும்போது அந்த NaveenPatnaik அப்படி சிறப்பான ஆட்சி நாங்கள் செய்யறோம், நாங்க வந்து ஒற்றுமையா இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவ்வளவு பெரிய சிறப்பான ஆட்சின்னு சொல்லி தொடர்ந்து அவங்களோட பயணிச்சுட்டு வந்தார் மோடி. ஆனா இப்போ அவங்களோட கூட்டணி முறிவு ஏற்பட்டுருச்சு. ஏன்னா பாஜக ஜெயிக்க போறதில்லைன்னு சொல்லி NaveenPatnaik கலந்துகிட்டாரு. இப்போ அவங்களோட கூட்டணி முறிவு ஏற்பட்டு நாங்க தனியா நிக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல இன்னைக்கு மோடி நவீன் பட்நாயக்கை கடுமையா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க இந்த வளர்ச்சி எதுவுமே கொண்டு வரல, பாஜகவுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, இந்த ஒடிசாவை நாங்க எங்கேயோ தூக்கிட்டு போயிருவோம் அப்படின்னு பேசுறாரு. நேத்து மோடி ஒடிசாவை பத்தி என்ன தெரியுமா பேசுறாரு? இந்த NaveenPatnaik ஒரு பெரிய முதலமைச்சரா இருக்கிறாரு, ஆனா இந்த ஒடிசாவில எத்தனை மாவட்டங்கள் இருக்குன்ற மாவட்டங்களுடைய பேர் தெரியாது, இந்த ஒடிசாவோட முக்கியமான தலைநகரங்களுடைய பெயர் கூட அவருக்கு தெரியாது, பேப்பர் பார்க்காம அவரால் படிக்கவும் முடியாதுன்னு சொல்லி அவ்வளவு ஒரு மோசமான விமர்சனம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. போன மாசம் வரைக்கும் கூட்டணியில இருக்கும்போது அவர் ஆஹா ஓஹோ, ஆனா இவங்களோட கூட்டணி இல்ல, இவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னும் போது அவங்களை நோக்கி கடுமையான விமர்சனம். இதுல எனக்கு என்ன கொடுத்துருவீமா, நவீன் பட்நாயக்கு பேப்பர் பார்க்காம படிக்க தெரியாதான், இவரு என்னவோ சூப்பர் இல்ல, இவருக்கு பிராம்டர் பார்க்காம எதுவுமே பேச தெரியாது. ஒரு தடவை ஒரு அமெரிக்கால நினைக்கிறேன் ஒரு மீட்டிங்ல பிராம்டர் ஆஃப் ஆகும்போது என்னப்பா ஆப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி முக்குன இவரு தான் இன்னைக்கு பேப்பரை பார்த்து படிக்கிறத பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. ஏன் பீகார்ல எடுத்துக்கிறோமே, நிதிஷ்குமார இப்ப நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாசம் வரைக்கும் NitishKumar மோசமான மனிதர், பெண்களை வந்து மதிக்கவே மாட்டாரு, அவர் ஆட்சியை விட்டு ராஜினாமா செய்யணும்னு சொல்லி அவ்வளவு மோசமா பேசுன Narendra Modi இன்னைக்கு NitishKumar கூட கூட்டணியை ஏற்பட்டதுக்கு அப்புறம் NitishKumar ஐயோயோ NitishKumar மாதிரி ஒரு மனுஷன் வர முடியாது, ரயில்வே துறை அமைச்சரா இருந்தாரு, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேல சொல்ல முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிதிஷ்குமாருக்கு பெரிய அவார்டு எல்லாம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு தேவைன்னா அதுக்கு இவங்க எந்த லெவலுக்குனாலும் இறங்கி போவாங்க. ஒரு மூவாயிரம் ஆபாச படம் வெளியிட்டாலும் அவங்களோட கூட்டணி எனக்கு ஓட்டு வேணும்னா அதை கண்டுக்காம கூட போயிருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு மோசமான நிலைமைக்கு இவங்க இன்னைக்கு இந்த நாடை கொண்டு போயிருக்கிறதாலதான் எதிர்கட்சிகள் எல்லாம் ஒற்றுமையா நின்று இன்னைக்கு எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல். இன்னும் எதிர்கட்சிகள் இப்போ அவங்களுடைய ஆட்டம் இன்னும் சூடு பிடிச்சிருக்குது. Rahulgandhi ஒரு பக்கம், இப்ப கெஜ்ரிவால் வெளியில வந்ததுக்கு பிறகு வேற லெவல்ல அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால இந்த அரசியல் சம்பவங்கள் இன்னமும் பல எதிர்பார்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா புரிய வருது. இன்னும் சூப்பர் சூப்பர் சம்பவங்கள் காத்துட்டு இருக்கு.